வணக்கம். Aanmeega Alai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஆடி வெள்ளிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். Aadivelli அப்படின்னா நம்ம எல்லாரும் அம்மன் கோயிலுக்கு போய் விசேஷமாக நம்ம பூஜைகளில் கலந்துக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய அம்பாளுடைய அலங்காரத்தை பார்த்து சந்தோஷப்படுறது அப்படிங்கிறதெல்லாம் பெண்கள் நிறைய செய்வோம். ஆடி மாதம் அப்படின்னா நிறைய சிறப்புகள் இருக்குது. ஆண்டாள் பிறந்த மாதம், நாகச்சதுர்த்தி, கருட பஞ்சமி, ஆடி வெள்ளிக்கிழமைகள் தோறும் நம்ம வந்து ஆடி வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே வந்து அம்பாளுக்கு மிக உகந்த மாதம் அப்படின்னு சொல்லி நிறைய சிறப்புகள் இருக்குது. தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு இந்த செகண்ட் ஹாஃப் அப்படின்னு சொல்லுவோம். முதல் 6 மாதம் தை மாதத்திலிருந்து இந்த ஜூன் மாதம் வரைக்கும் நிறைவாகும். அதாவது ஆணி மாதம் வரைக்கும் நிறைவாகும். தையிலிருந்து ஆணி வரைக்கும் முதல் 6 மாதம் உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லுவோம். தட்சிணாயன காலத்துடைய தொடக்கம் தான் இந்த ஆடி மாதம். இந்த காலகட்டத்தில் நிறைய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால தான் மஞ்சள், வேப்பிலை இதெல்லாம் வீட்டில் நிறைய வந்து சேர்க்கணும். அங்கங்கே வச்சிருக்கும் போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வரும், கிருமிகள் வராது, கிருமி நாசினியாக இந்த பொருட்கள் செயல்படும் அப்படிங்கிறது தான் நம்முடைய முன்னோர்கள். கூழ் காய்ச்சி சாப்பிட்டோம்னா நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த சூட்டுனால ஏற்படக்கூடிய உபாதைகள்லாம் வராது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து சிறுதெய்வ வழிபாடாக Mariyamman காளியம்மன் கோயில்கள்லாம் மிக விசேஷமாக இந்த ஆடி மாதத்தை கொண்டாடி அந்த கோயில்களில் இந்த மாதிரி கூழ் காய்த்து அதை வந்து அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு எல்லாருக்கும் கொடுக்குற பழக்கமெல்லாம் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் ஆடி மாத தொடர்பாக நிறைய தெரியும். நான் திரும்ப திரும்ப அதெல்லாம் பற்றி நான் சொல்ல விரும்பலை. இன்னைக்கு நிர்விக்ன லக்ஷ்மி இல்லத்தில் நடைபெறக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை. என்னுடைய அம்மாவுக்கு வந்து Mariyamman னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆடி மாதம் அப்படின்னா நான் வந்து சமயபுரத்தாளுக்கு ஏதாவது ஒரு வாரத்தில் நான் பூஜை பண்ணுவேன். இந்த வாரம் நான் வந்து சமயபுரத்தால் நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கா அப்படிங்கிறதுனால அவளுக்கே இன்னைக்கு பூஜையை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்விக்ன லக்ஷ்மி இல்லத்தில் நான் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன். என்னுடைய கைகளாலேயே பூக்கள் கோத்து போடுறதுங்கிறது ஆனந்த அனுபவம். அது எனக்கு வந்து நான் அதை மிஸ் பண்ணவே விரும்புறதில்லை. முடிஞ்ச வரைக்கும் முக்கிய நாட்களில் ஏதாவது ஒரு துண்டு பூவாவது, ஒரு முழம் பூவாவது என்னோட பூ சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இன்றைக்கும் அப்படி தான் நான் வந்து கோத்து போட்டிருக்கேன். சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க நிர்விக்ன லக்ஷ்மி இல்லத்தில் சமயபுரத்தால் நம்ம பார்த்து கண்குளிர மகிழ்ந்து போகலாம். சர்க்கரை பொங்கல் நெய் சொட்ட சொட்ட இருக்கக்கூடிய சர்க்கரை பொங்கல் நைவேத்தியத்துக்காக ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் பூக்கள் அர்ச்சனைக்காக அடியில் கொஞ்சம் அரளியும் சேர்த்து வச்சுருக்கேன். மகாமேருவுக்கு அணிவிக்கப்பட்ட இந்த வஸ்திரம், இந்த சிவப்பு கலர் வஸ்திரம் வந்து காமாக்கியா கோயிலில் அங்கிருந்து எடுத்துகிட்டு வந்ததுனால அதை வந்து இன்னைக்கு சமர்ப்பிச்சிருக்கேன். மகாமேருவுக்கு என்னோட கையால் மாலை கட்டி மல்லிகைப்பூவை வந்து கோர்த்து போட்டு வச்சுருக்கேன். அடுத்து சமயபுரத்தாளுடைய தரிசனம் பார்க்குறீங்க. மல்லிகை மலர்களும் அரளி மலர்களும் சாத்தியிருக்கேன். வேப்பிலை தானே, வேப்பிலைக்காரியாக இருக்கக்கூடிய அவளுக்கு எத்தனை பூவால் என்னென்ன விசேஷ மலரால் வாசனை மலர்களால் நம்ம அர்ச்சனை பண்ணாலும் வேப்பிலைக்கு ஈடாகுமா அப்படின்னு வேப்பிலையில் மகிழ்ந்து போகக்கூடியவள் சமயபுரத்தாள். அதனால் அவளுக்கு நிறைய வேப்பிலை வச்சு சுற்றி வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். இரண்டு பக்கமும் விளக்குகள், அதாவது இதுக்கு பேர் வந்து கணபதி விளக்குன்னு சொல்லுவாங்க. இரண்டு விளக்குகளுக்கும் வஸ்திரம் சாத்தி பிள்ளையார் இங்கே இருக்கிறதா மனசில் பாவிச்சு பிள்ளையார் ஸ்லோகங்களை படித்து சமயபுரத்தாளுக்கு 108 போற்றி படித்து இன்னைக்கு சிறப்பு வழிபாடு பண்ண போகிறேன்.
ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி, ஓம் அங்குச பாசம் ஏந்தியவளே போற்றி, ஓம் ஆதார சக்தியே போற்றி, ஓம் உயிர் பிச்சை அளிப்பவளே போற்றி, ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி, ஓம் எலுமிச்சை பிரியையே போற்றி, ஓம் தேசமுத்து மாரியே போற்றி, ஓம் தையல் நாயகியே போற்றி, ஓம் தொல்லை போக்குவாய் போற்றி.
சமயபுரத்தாளுடைய அனுக்கிரகம் பரிபூரணமாக எல்லாருக்கும் கிடைக்கணும். யார் யாருக்கு என்னென்ன கோரிக்கைகள் மனதில் சங்கல்பமாக வச்சுருக்காங்களோ அத்தனையும் அம்பாள் நிறைவேற்றி கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.